ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி மகா பெரியவர் திவ்ய யாத்திரைகளையெல்லாம் முடிச்சுண்டு திரும்பி காஞ்சி மடத்துக்கு வந்து அங்கேயே முகாமிட்டிருந்த சமயம். அந்த சமயத்தில் ஒரு நாள் பரமாச்சாரியாலை தரிசனம் பண்ணுறதுக்காக நடுத்தர வயசுள்ள ஒரு தம்பதியர் வந்திருந்தா. அந்த பெண்மணிக்கு ஏதோ உடல்நல குறைபாடுங்கிறது சாதாரணமாக பார்த்த வாழ்க்கை தெரிஞ்சுது. தாங்க முடியாத வலியோட காரணத்தினால தவிச்சுன்னு இருந்தார் அந்த பெண்மணி. இப்போ வெளியில் வரட்டுமா இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வெளியில் வரட்டுமான்னு கேட்குற மாதிரி அந்த பெண்மணியோட கண்களில் கண்ணீர் முட்டின்னு இருந்தது. கூட வந்திருந்த அந்த பெண்ணோட கணவர் அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருந்தார். மனைவியோட தவிப்பை பார்த்து அவர் ரொம்ப சங்கடப்பட்டார். அவரோட முகமே வாடி போயிருந்தது. மெதுவாக நகர்ந்து அவளோட முறை வரைச்சு பெரியவா முன்னாடி போய் நிற்கிறா. ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட பேசுறதுக்கு முன்னாடி, ரொம்ப வலிக்கிறதா, இதுக்கெல்லாம் மருந்து மாத்திரை மட்டும் போராது, கொஞ்சம் மந்திரமும் வேணும் அப்படின்னு சொன்ன மகா பெரியவா தம் பக்கத்தில் இருந்த தன்னோட தொண்டரை கூப்பிட்டு என்னவோ சொன்னார். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த சீடர் ஒரு பேப்பரில் எதையோ எழுதிட்டு வந்து பெரியவா முன்னாடி நீட்டினார். அதை அப்படியே பார்த்த மகா பெரியவா, சரியா எழுதிருக்கியா, ஒரு தடவை படிச்சு காமி அப்படின்னார். காகிதத்தில் எழுதிட்டு வந்தது அந்த சீடர் சத்தமாக படித்தார். அஸ்மின் பராத்மன்னனுபாத்ம கல்பே த்வமிதமுத்தாபித பத்மயோனி அனந்த பூமா மம ரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. சீடர் படித்து முடித்ததும், இது ஸ்ரீமன் நாராயணியத்தில் இருக்கிற ஸ்லோகம் அப்படின்னு சொன்ன பெரியவா, இதோட அர்த்தம் தெரியுமா உனக்கு, எங்க சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டார். பெரியவா, உங்களுக்கு தெரியாததில்லை, இது குருவாயூரப்பனை பற்றின துதி. பரமாத்மாவாக எங்கும் நிறைந்திருக்கும் குருவாயூரப்பனே, பத்மகல்பத்தில் பிரம்மதேவனை தோற்றுவித்தவன் நீ, அளவற்ற மகிமையுடையவனாகிய நீயே எனது உடல் மனம் சார்ந்த எல்லா பிணிகளையும் நீக்கி ஆரோக்கியம் அளிக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தம். பவ்யமா சொன்னார் சீடர். ஸ்லோகத்தை நன்னா கேட்டுண்டேளா, இதை 108 தடவை நம்பிக்கையோடு சொல்லு, நல்லதே நடக்கும்னு சொல்லி ஒரு மாதுளம் பழத்தை கொடுத்து அனுப்பினார். அந்த தம்பதியும் ஆச்சாரியாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு போயிட்டா. ஆச்சாரியாலோ அங்கே இருந்த வேற யாரோவோ அந்த பெண்மணிக்கு என்ன உடம்புன்னு கேட்கவே இல்லை.
இந்த சம்பவம் நடந்து 4-5 மாதம் இருக்கும். அந்த தம்பதியர் மறுபடியும் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக காஞ்சிபுரத்துக்கு வந்திருந்தா. இந்த தடவை அந்த பெண்மணியோட முகத்தில் வலியோட ரேகை கொஞ்சம் கூட இல்லை. அவளோட கணவரோட முகம் தெளிவாக இருந்தது. அமைதியாக வரிசையில் நடந்து மகா பெரியவர் முன்னாடி போய் நிற்கிறா. நோய் போயிடுத்துன்னு டாக்டர்கள்லாம் சொல்லிட்டாளா, இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, க்ஷேமமாக இருங்கோ, ஒன்றும் கேட்காமையே ஆசீர்வாதம் பண்ணினார் மகான். அவ்வளவுதான். கண்ணில் ஆறா குளமா நீர் வழிய அப்படியே நெடுஞ்சான் கிடையா அவரோட பாதத்தில் விழுந்தார் அந்த பெண்மணியோட கணவர். தெய்வமே, என் மனைவிக்கு மார்பில் புற்றுநோய் இருந்தது, அதை குணப்படுத்துறது கஷ்டம், ஆப்ரேஷன் பண்ணினாலும் ரொம்ப முத்தி போச்சுங்கிறதுனால பலன் இருக்குமான்னு தெரியாதுன்னு டாக்டர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டா. மன அமைதியாவது கிடைக்குமேனு தான் போன தடவை இங்கே வந்தோம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு கூட கேட்காம அது தீந்து இவளோட உடல்நிலை நன்னா ஆகிறதுக்கு ஒரு வழியையும் காட்டின உங்கள் கருணையை என்னன்னு சொல்கிறது அப்படின்னு உரத்த குரலில் சொல்லி கதறி அழுதார் அந்த பெண்ணுடைய கணவர். இதெல்லாம் நான் ஒன்றும் பண்ணலை, அந்த நாராயண மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொன்னதுக்கு கிடைச்சிருக்கிற பலன். க்ஷேமமாக இருங்கோ, ஒரு குறையும் வராது புன்னகையோடு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணின ஆச்சாரியா குங்கும பிரசாதத்தை அவாக்கிட்ட கொடுத்தப்போ கூடியிருந்த பக்தர்கள் கூட்டமெல்லாம் மகா பெரியவாளோட மகிமையை புரிஞ்சுண்டு கோரசா குரல் எழுப்பினா. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெரியவாளுடைய பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம்.